பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. இப்போ எதுக்கு இந்த வீடியோ எடுக்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ MSK குழு சார்பாக யாசகர் இல்லா உலகம், பெக்கர் ஃப்ரீ வேர்ல்டுங்கிற ஒரு அமைப்பை நம்ம உருவாக்கியிருக்கோம். இதனோட முக்கிய நோக்கம் என்னன்னு சொன்னால், யாசகர்களுக்கு உதவக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இல்லை. இன்னும் சொல்லப்போனால் குர்ஆனில் பார்த்தீங்கன்னா யாசகர்களை விரட்டாதீர்கள் நல்லா சொல்கிறான், ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யுங்கன்னு நல்லா சொல்கிறான். இப்போது எப்படி நம்ம உதவி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ குறிப்பாக நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா யாசகர்கள் கேட்குறவங்க பார்த்தீங்கன்னா எண்ணிக்கை அதிகமாகிட்டே போயிருக்குது. அது எப்படின்னு சொன்னால், குடும்ப சூழ்நிலை காரணமாக யாசகர் கேட்குறவங்க இருப்பாங்க, குறிப்பாக தொழிலாக இருக்கிறவங்க இருப்பாங்க. இப்போ சொல்லப்போனால் முஸ்லீம்களோட வேடம் விட்டு தொப்பி புர்கா அணிஞ்சு பள்ளிவாசலுக்கு வெளியே யாசல் கேட்கறது அதிகமாகிட்டே போய்க்கிறது. இப்போ அதனால் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மக்கள் மத்தியில் முஸ்லீம்கள் வந்துட்டு இந்த மாதிரி ஏழை எளியர்களாக இருக்காங்க, அதிகமாக யாசல் கேட்கறவங்க இருக்காங்கங்கிற ஒரு அவங்க பார்வை மாறுது. கண்ணியம் வந்து முஸ்லீம்கள் மேலே கொஞ்சம் கம்மியாகுது. இதை தடுக்கிறதுக்காக தான் இப்போ யாசகர் இல்ல அமைப்புங்கிற ஒரு விஷயத்தை உருவாக்கியிருக்கோம் நம்ம. இது மூலிமா நம்ம எப்போ உதவி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போது அவங்களோட சூழ்நிலையை தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு வந்து எதனால் இந்த மாதிரி விஷயங்களுக்காக வந்திருக்காங்க, எதனால் வந்து அவங்க யாசகர்கள் கேட்குறாங்க, இதை தடுக்கிறதுக்காக அவங்களுக்கு நம்மளால் ஒரு கண்ணியமான முறையை உதவி செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ அவங்களுக்கு நம்ம ஒரு 5 ரூபா 10 ரூபா கொடுக்கறதுனால அவங்களோட தேவைகள் பூர்த்தி ஆகாது. அவங்களுக்கு வந்துட்டு ஒரு ஃபினான்சியல் மூலிமா ஒரு வேலை வாய்ப்போ அவங்களுக்கு தேவையான கஷ்ட நஷ்டங்களை நம்ம தீர்க்க மூலிமா தான் அவங்களுக்கு வந்து இனிமேல் யாசல் கேட்காம இருப்பாங்க. அதுக்கு பார்த்தீங்கன்னா அவங்க எந்த ஊர்லேருந்து வந்திருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தை நம்ம அறிஞ்சுக்கணும். அறிஞ்சுக்கிட்டு அந்த ஏரியாவில் இருக்கிற பள்ளிவாசல்கள் மூலிமா இப்போ MSK குழு அதில் ஆட் ஆகிருக்குங்கள, அந்த மாதிரி விஷயங்கள் மூலிமா அவங்களுக்கு நம்ம உதவி செய்யலாங்கிற அமைப்புக்காக தான் இது உருவாக்கியிருக்கோம். இப்போ அதிகமாக போய் நம்ம யாசகர்கள் எங்கே இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிவாசல்கள் தான் அதிகமாக இருக்காங்க. இப்போ அதனால் பார்த்தீங்கன்னா பள்ளிவாசலில் இருக்காங்க நிர்வாகிகள், அங்கே இருக்கிறவங்க ஒரு 2 பள்ளிவாசல் மூலிமா ஒரு 2 பேரை நமக்கு கொடுத்தாங்கன்னா அவங்க மூலிமா அங்கே இருக்கிற யாசகர்களுக்கு நம்ம புரிஞ்சுட்டு அவங்களுக்கு தேவையான விஷயங்கள் நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக தான் இங்கே நாங்கள் அமைப்பு உருவாக்கியிருக்கோம். இப்போ நாங்கள் ஒரு குழுவாக இருக்கோம். இந்த குழு கூட பார்த்தீங்கன்னா இப்போ ஒவ்வொரு பள்ளி சார்பாக ஒரு 2 நபர்கள் இருந்தாங்கன்னா இந்த குழு இன்னும் வலுவடையும். இன்னும் நம்ம நிறைய இடத்துக்கு போய் தமிழ்நாடு ஃபுல்லாக இல்லாட்டி தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்கிற எல்லா பள்ளிவாசல்களையும் யாசகர்கள் இல்லாதவங்களாம் நம்ம பார்த்து ஹெல்ப் பண்ணலாம். இப்போ இதுக்கு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் முன் வரீங்களோ அவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. 9842725780 இந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும்.